Hi viewers, Hindi Bigg Bossில் Sunday எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னா, பிக்பாஸ் வந்து திக்விஜயை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்றாரு. ஸோ கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து கசிசியை கண்டிப்பாக சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்து திக்விஜய் கண்டிப்பாக என்னால் முடியவே முடியாது, அவளை என்னால் சேவ் பண்ணவே முடியாது ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாரு. ஸோ அதுக்கு பிக்பாஸ் ஏன் அப்படின்னு கேட்குறப்ப அதுக்கு திக்விஜய் சொல்கிறாரு, அவங்க பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் அவ்வளோ பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை, அதுவும் இல்லாமல் எனக்கும் அவங்களுக்கும் இதுக்கு முன்னாடி வேறு ஒரு ப்ரோக்ராமில் வந்து ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு, அவள் என்னை ஏமாற்றிட்டா அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்கிறாரு. ஸோ இந்த ரீசனுக்காக என்னால் கசிசியை கண்டிப்பாக காப்பாற்ற முடியாது, சேவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ அவரை வெளியே அனுப்பி விட்டுட்டு பிக்பாஸ் வந்து எல்லா கண்டஸ்டன்ட்டையும் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி இவர் சொல்கிறாரு, கசிசியை என்னால் சேவ் பண்ணவே முடியவே முடியாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிக்பாஸ் திரும்ப வந்து ஒரு 6 பேரை கூப்பிட்டு வச்சு உள்ளே பேசுகிறாங்க. அவங்க யாருன்னா அவினாஷ், ஈஷா, விவியன், ஷில்பா, ரஜந்த், கரண் இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு கன்ஃபெஷன் ரூமில் ஒரு வீடியோ ஒன்று போட்டு காமிக்கிறாரு. அந்த வீடியோவில் வந்து திக்விஜயும் கசிசியும் பேசுகிற ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் கசிசி சொல்கிறாங்க, உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுருவோம், எந்த பிரச்சனையும் வச்சுக்க வேணாம், ஸோ பழச எதையும் நீ ஞாபகத்தில் வச்சுக்காம நீ எப்பவும் போல் ஃப்ரெண்டாகவே இருப்போம் நம்ம 2 பேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து திக்விஜய் சொல்கிறாரு, உனக்கு எனக்கு இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே கேமை தவிர பேசுகிறதுக்கு வேறு எதுவுமே இல்லை, கேமை தவிர வேறு எதையும் நானும் உன்கிட்ட பேசவும் மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லி அனுப்பிடுறாரு. ஸோ இந்த வீடியோவை அவங்கள்ட்ட போட்டு காமிக்கவும் அவங்களுக்கு புரியுது, திக்விஜய் வந்து இந்த கேமை கேமாக மட்டும்தான் பார்க்குறாரு, வெளியே இருந்து எதையும் இங்கே உள்ளே கொண்டுட்டு வரல அப்படிங்கிறதையும் அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்து இந்த பக்கம் வந்து ஸ்ருதிகா வந்து விவியன்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, திக்விஜய் நீ எப்போ பார்த்தாலும் ஆசாவே பேசுகிற, எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதிகா கேட்குறாங்க. அதுக்கு வந்து விவியன் சொல்கிறாரு, அவனா இண்டிவிஜுவல் கேம் விளாட்ல, கரண் என்ன சொல்கிறாரோ அதை வச்சு தான் அவனோட கேம் ப்ளே பண்ணுறான், இவர் என்ன சொல்லி யாரை பற்றி எதாவது சொன்னால் அதுதான் உண்மைன்னு நம்பிக்கிட்டு அவர் இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறான், அதனால தான் எனக்கு அது மேலே கோவம், ஸோ நான் அவன்கிட்ட ஆசா பேசுகிறேன் அப்படிங்கிறதையும் விளக்கம் சொல்லிடுறாரு. ஸோ இதை பற்றின ஃபுல் வீடியோ பார்க்க நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். Thank you.